திருச்சிற்றம்பலம். விச்சி கேடு பொய்க்கு ஆகாது என்று இங்கு எனை வைத்தாய் இச்சைக்கு ஆனார் எல்லாரும் வந்து உன் தாள் சேர்ந்தார். அச்சத்தாலே ஆழ்ந்திடுகின்றேன் ஆரூர் எம் பிச்சை தேவா என்னான் செய்கேன் பேசாயே. பொய் என்னும் விதைக்கு அழிவு வந்துவிடக்கூடாது என்பதற்குத்தானே பொய்யனாகிய என்னை மட்டும் இங்கேயே இருக்கச் செய்து நீ மட்டும் அங்கு சென்றாய். திருவாரூரில் பிச்சாடன வடிவம் கொண்டுள்ள எம்பெருமானே, உனது அன்பிற்கு ஆளான மெய்யடியார் பலரும் உனது திருவடி பேற்றை அடைந்து விட்டனர். நான் மட்டும் பிறவி அச்சத்தால் ஆழ்ந்து கிடக்கின்றேனே. இனி நான் உய்யும் வழி எது என்று சொல்வாயாக. பேசப்பட்டேன் நின் அடியாரில் திருநீரே பூசப்பட்டேன் பூதலரால் உன் அடியான் என்று ஏசப்பட்டேன். இனி படுகின்றது அமையாதால் ஆசைப்பட்டேன் ஆட்பட்டேன் உன் அடியேனே. உன் அடியாரில் ஒருவன் என நான் நல்லவர்களால் புகழ்ந்து பேசப்பட்டேன். ஞான குருவினால் திருநீறு பூசப்பெற்றேன். இங்குள்ள அறிவிலிகளால் உன் அடியான் என நான் இகழ்ந்து பேசப்பெற்றேன். இறைவா, இந்த நிலையை இனியும் என்னால் தாங்கிக் கொள்ள முடியாது. ஆதலால் அடியவனாகிய என்னை இங்கேயே இப்போதே ஆட்கொள்ள வேண்டும் என ஆசைப்படுகின்றேன். திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.